சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 20வது வசனம். விவேகத்துடன் காரியத்தை நடப்பிக்கிறவன் நன்மை பெறுவான். ஆமேன். கர்த்தர் நம்ம நன்மையை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு வழியை இந்த நாளில் கர்த்தர் சொல்லி தருகிறார். என்ன சொல்றாருன்னா, காரியத்தை நடப்பிக்கிறவன் நன்மை பெறுவான் அப்படின்னு சொல்லலை, காரியங்களை விவேகத்துடன் நடப்பிக்கிறவங்க என்ன பெற்றுக்கொள்வாங்களாம்? நன்மையை பெற்றுக்கொள்வாங்களாம். ஆமேன். நாம் இன்றைக்கும் கூட ஒரு நாளை தொடங்கி ஒரு நாளை முடிக்கிறதுக்குள்ளாக பல காரியங்களை நாம் செய்து கொண்டே இருக்கிறோம். ஆமேன். அப்போ ஒவ்வொரு காரியத்தையும் நாம் செய்யும் பொழுது அதை விவேகத்துடன் செய்ய வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். சில காரியங்களை நம்ம பார்த்துருக்கீங்களா? கடமைக்காக ரொட்டீன் காரியங்களை செய்ய ஆரம்பித்து விடுவோம். ஆமேன். அப்போ அதில் கடமைக்காக செய்யும்போது அது விவேகத்தோட என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது. அதனால தான் காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்த்தர். அப்போ அவர்கிட்ட வழியை ஒப்பு கொடுத்து, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்பு கொடு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ அவர்கிட்ட வழியை ஒப்பு கொடுக்கணும், அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அதே நேரத்தில் வாய்க்க பண்ணுகிற அந்த காரியத்திலிருந்து நாம் நன்மையை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நாம் செய்கிற காரியங்களில் தேவனுடைய ஞானம் வெளிப்பட வேண்டும், தேவனுடைய கிருபை நமக்கு வெளிப்பட வேண்டும், விவேகம் வெளிப்பட வேண்டும். அப்படியானால் நாம் செய்கிற ஒவ்வொரு காரியத்துக்கும் கர்த்தரை நீங்கள் சார்ந்து கொண்டு, கர்த்தருடைய ஞானத்தை சார்ந்து கொண்டு, கர்த்தருடைய ஆலோசனையின்படி கர்த்தருடைய வழிகளில் நடந்து விவேகத்தோட அந்த காரியங்களை நீங்கள் நடப்பிப்பீங்க அப்படின்னா அந்த காரியத்தில் நீங்கள் ஜெயத்தை பெற்றுக்கொள்வீர்கள். கர்த்தர் அந்த காரியத்தை வாய்க்க பண்ணுவார். அந்த காரியத்தின் மூலமாக கர்த்தர் நன்மைகளை உங்களுக்கு தருவார். நன்மைகளை நீங்கள் கர்த்தரிடத்துலேருந்து என்ன செய்வீங்கன்னா பெற்றுக்கொள்வீர்கள். அதனால் நீங்கள் செய்கிறது ஒரு நாள் தொடங்கி முடிகிற வரைக்கும் நீங்கள் செய்கிறது ஒரு சின்ன காரியமாக இருந்தாலும் பெரிய காரியமாக இருந்தாலும் அதை கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுத்து கர்த்தருடைய ஞானத்தை கேட்டு கர்த்தருடைய கிருபையை சார்ந்து கொண்டு விவேகத்தோடு கூட அந்த காரியங்களை நீங்கள் நடப்பிக்கும் போது அதிலிருந்து பெரிய நன்மை உங்களுக்கு என்ன செய்து வரும் தெரியுமா? புறப்பட்டு வரும். ஆமேன், ஆமேன். யோசேப்பு பார்த்தீங்களா? கர்த்தருடைய ஞானமும் சேர்ந்து யோசேப்பு என்ன செய்தார்? அந்த சொப்பனங்களுக்கு அர்த்தத்தை சொன்னார். ஒரு பெரிய காரியத்தை அந்த இடத்துல நடப்பித்தார் சிறைச்சாலைக்குள்ளாக. கர்த்தர் அதை ஒரு நாள் வெளியே கொண்டு வந்து மிகப்பெரிய நன்மையாக யோசேப்புக்கு அதை முடிய பண்ணினார். அன்றைக்கு பானபாத்திரக்காரனுக்கும் சுயம்பாகிகளின் தலைவனுக்கும் சொப்பனம் சொன்ன அதே யோசேப்பு தான் பார்வோனுடைய சொப்பனத்துக்கும் அர்த்தம் சொல்லும்படியான ஞானத்தை கர்த்தர் கொடுத்து விவேகத்தோடு அந்த காரியத்தை யோசேப்பு நடப்பித்த பொழுது ஒரு எகிப்துக்கே ஆளுநர் என்ற ஒரு பெரிய நன்மையை தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டார். அவருடைய அடிமைத்தனம் ஒரே நாளில் மாறியது, ஆளுமைத்துவம் ஒரே நாளில் வந்தது. அதனால காரியங்களை விவேகமாய் கர்த்தருடைய ஞானத்தோடு நாம் நடப்பிக்கும் போது அதிலிருந்து பெரிய நன்மைகளை தேவன் கொண்டு வந்து சேர்க்க வல்லவராயிருக்கிறார். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு நன்றி. இந்த வார்த்தைகளின்படி நாங்கள் ஒவ்வொருவரும் விவேகத்தோடு உம்முடைய ஞானத்தை பெற்றுக்கொண்டு உம்முடைய கிருபையை சார்ந்து கொண்டு அப்பா நாங்கள் காரியங்களை நடப்பித்து உம்மிடத்திலிருந்து நன்மையை பெற்றுக்கொள்ள தேவன் எங்களுக்கு கிருபையை தருவீராக. இயேசுவின் நாமத்தில் செபித்து ஜெயமெடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.